ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita ஐந்தாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்தி இரண்டு. பிரம்மம் அனைத்திற்கும் அப்பாற்பட்டது. அது தடை இல்லாதது மற்றும் சர்வ வியாபிதமானது, அப்பழுக்கற்றது மற்றும் அசைவுகளற்றது. பிரம்மத்தில் இரவு மற்றும் பகல் கிடையாது. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும் போது ஏ மனமே, ஏன் அழுகிறாய்? நாம் அனைத்துமாக எடுத்துக் கொள்பவையெல்லாம் எதுவுமே இல்லை. நம்மால் அனைத்து வஸ்துக்களையும் மற்றும் ஏதும் இல்லாததையும் கற்பனை செய்ய முடியாது. நமக்கு அனைத்து விஷயங்களை பற்றியும் தெரியும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இவை அனைத்தும் நம் வரையறுக்கப்பட்ட எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளே ஆகும். இவ்வகையான எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் அனைத்துமே தொடக்கத்தில் நாம் பிரம்மத்தை துவைத வழியில் உணர்ந்து கொண்டதன் விளைவாக உருவாவது. நம் மனம் மற்றும் மொழி மூலம் கற்பனை செய்து கொள்பவை அனைத்துமே அந்த குறிப்பிட்ட எண்ணம் மற்றும் மொழிக்கு உட்பட்ட நிலையில்தான் இருக்கும். நம்மை சுற்றியுள்ள உலகம் நம்மிடம் ஏற்கனவே உள்ள ஞானத்தில் சாயம் பூசப்பட்டுள்ள உணர்வில் இருந்துதான் நம் எண்ணத்தில் வடிவம் எடுத்துக்கொள்கிறது. பிரம்மத்தை அவ்வாறே உணர்ந்து கொள்ள வேண்டுமானால் பல வகையான கருத்துக்கள் மூலம் உருவாகியுள்ள மனதை முழுவதுமாக நிர்மூலமாக்க வேண்டும். இதை யார் செய்வது? இதை பிரம்மம்தான் தன் சக்தி மற்றும் ஞானத்தின் மூலம் அவதூத்தர் என்னும் வாகனத்தை நம்மிடம் அனுப்பி வைக்கிறது. அவர் முழுமைத்தன்மையை வெளிப்படுத்துகிறார். ஐந்தாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து மூன்று. பந்தம் மற்றும் விடுதலை, ஒற்றுமை மற்றும் பிரிதல், தர்க்கம் மற்றும் அனுமானம் ஆகியவை பிரம்மத்தினுள் அறவே அண்டாது. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும் போது என் மனமே, ஏன் அழுகிறாய்? பிரம்மத்தினுள் திடமான நிலை என்று ஒன்று கிடையவே கிடையாது. மேலும் பிரம்மத்தில் நடைபெறும் வெளிப்பாடு என்பது இப்படிப்பட்டதுதான், இந்த வழியில்தான் நடைபெறுகிறது என்று உறுதியாக குறிப்பிட முடியாது. அது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வழியில் நடைபெறும். சொல்ல போனால் படைப்புகளை கணக்கெடுத்தால் அவை ஒவ்வொரு முறையும் மாறிக்கொண்டே இருக்கும். சில சமயம் கணக்கெடுக்கலாம், சில சமயம் கணக்கெடுக்க முடியாது. நம் மந்தமான துவைத மனதினால் பிரம்மத்தை எப்படி உள்ளதோ அப்படியே விவரிக்க முடியாது. அம்மனமானது பிரம்மம் ஜோடியாக உள்ளது மற்றும் எதிர்மறையாக உள்ளது என்றெல்லாம் வகைப்படுத்துகிறது. நாம் எப்போது பிரம்மத்தை வகைப்படுத்தி ஆராய்ச்சி செய்து மற்றும் ஒரு வட்டத்திற்குள் அடக்குகிறோமோ அப்போதே நம்மை வரையறுக்குள் சிறைப்படுத்திக் கொள்கிறோம் என்று அர்த்தம்.
ஒவ்வொரு நொடியும் நாம் அனுபவிக்கும் தவிப்பு மற்றும் கவலை அனைத்தும் நாம் நம்மை சிறைப்படுத்திக் கொண்டுள்ளதன் அறிகுறிதான். நாம் தனிப்பட்டவர் என்று அடையாளப்படுத்திக் கொள்வதை நிறுத்திக் கொண்டாலே இச்சிறையில் இருந்து விடுதலையாகி விடலாம். கருத்துக்கள் அனைத்தும் இல்லாமல் போய்விட்டால் பிரம்மம் ஒளிரத் தொடங்கிவிடும். ஐந்தாம் அத்தியாயம், ஸ்லோகம் இருபத்து நான்கு. பிரம்மத்தினுள் காலம் மற்றும் காலம் இல்லாமை, பஞ்சபூதங்களான நெருப்பு மற்றும் காற்று, இரவு மற்றும் பகல் என்கிற பாகுபாடு போன்ற அனைத்தும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஒன்றே ஒன்றான மற்றும் முழுமையாக உள்ள பிரம்மம் மட்டும்தான் எப்பொருபோதும் நிராகரிக்கப்படுவதில்லை. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும் போது ஏ மனமே, ஏன் அழுகிறாய்? நாம் அறியாமையான துவைத கருத்துக்களுக்குள் வாழ்வதற்கு தேர்ந்தெடுக்கிறோம் என்றால் நாம் பிரம்மத்தை நிராகரிக்கிறோம் என்று அர்த்தம். இருப்பினும் அறியாமை உட்பட அனைத்துமே பிரம்மத்தின் வெளிப்பாடாக இருக்கும் பட்சத்தில் நாம் பிரம்மத்தை முழுவதுமாக நிராகரிக்கிறோம் என்று கூற முடியாது. பிரம்மத்திற்கு தன்னை தெரியும். ஆகவே நாமும் பிரம்மமாக இருக்கும் பட்சத்தில் பிரம்மத்தை பற்றி அல்லாத மற்ற ஞானங்கள் அனைத்தும் உண்மையான ஞானம் கிடையாது. நாம் பிரம்மத்தை பற்றி எந்த மாதிரியான எண்ணங்கள் அல்லது உணர்வுகள் கொண்டிருந்தாலும் பிரம்மம் அதை தொடர்ந்து நிராகரித்துக் கொண்டு இருக்கும். ஏனென்றால் அது கண்டிப்பாக உண்மையான ஒன்றை சுட்டி காட்டாது. தொடர்ச்சியான நிராகரிப்பு துன்பத்தினால் உண்டாகிறது. நாம் நம்மை உண்மையல்லாத ஒன்றாக எடுத்துக்கொள்வதால் தான் நாம் வஸ்துக்களை பற்றி கொண்டிருக்கும் எண்ணங்கள் பொய்யான அடையாளத்திற்கு மேலும் வலுவூட்டுவதாக அமைகிறது. எப்படி பிரம்மம் அனைத்தையும் நிராகரிக்கிறதோ அதே போல நாமும் கருத்துக்களால் உண்டாகும் இருப்புகள் அனைத்தையும் நிராகரித்து பிரம்மத்தின் நிலைக்கு வர வேண்டும். பிரம்மத்தை கருத்துக்கள் மற்றும் விவாதம் இல்லாத முழுமையான அமைதி நிலையில் மட்டும்தான் அறிந்து கொள்ள முடியும். இயற்கையான பேரானந்தம் நிறைந்த மற்றும் இடைவிடாத பிரம்மத்தின் அமைதிதான் இந்த ஞானத்தின் பலன். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.